அம்மா நான் தெரியாமல் பண்ணிட்டேன், தாமதமாக வந்துட்டேன், விட்டுட்டேன், பரவாயில்ல அடுத்த தடவை பார்த்துக்கலாம், என்னால் விட மனசு இல்லை. ஏன்னா கொடி தழும்பினால் குடி தழும்பும், கொடி தழும்பினால் குடி தழும்பும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. எனக்கு அப்போ உரைக்கலை. நான் கல்லூரியில் சென்று கபிலருடைய பாடலை படிக்கிற பொழுது முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரியை நம்ம போகிற போக்கில் வேள்பாரி நாவலில் சொல்கிற மாதிரி நான் சொல்லலை, கபிலர் கண்முன்னால் கண்ட பாடல் அனுபவத்தை அந்த பாட்டில் சொல்கிறாரு. குறிஞ்சி நிலம், மலையும் காடும் நிரம்பி இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாத்துக்கும் பற்றி படர இயற்கையாகவே கொழுங்கொம்பும் இருக்கும். ஆனால் அந்த ஒற்றை கொடி மட்டும் அந்த சாலை ஓரத்தில் நின்று படறதுக்கு எதுவும் இல்லாமல் காற்றில் கிடந்து அல்லாடுது. வள்ளல் பெருந்தகை வருகிற போது கையேந்தி கேட்கக்கூடிய கையை பார்த்த உடனே தன்னையும் அறியாமல் இருக்கணுங்கிற கொடுக்குற மனசு இருந்தது பாருங்க. கையில் இருக்கிறத கொடுக்கறது வள்ளல் அல்ல, கேட்பவர்களின் கைகளுக்கு பின்னால் இருக்கிற இதயத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்றதை கொடுக்கிறவன் தான் வள்ளல். இப்போ கையேந்தி கேட்கக்கூடியது மனித உயிர் அல்ல. அந்த கொடி என்னுடைய கிளை அப்படி ஆடுது, ஏதாவது செய்ய ஏதாவது செய்யணும். இது கை கொடுத்து உதவுவது இல்லை. இதுக்கு மரத்தை கொண்டு வந்து நடணும். இன்னொரு மரத்தை வெட்டி கொண்டு வந்து நடுவதற்கு இப்போ நேரம் இல்லை. ஏற்கனவே மரத்தை வெட்டி செய்யப்பட்ட தேர் ஒன்று இருக்கிறதே, அதை நிறுத்திடணும்னு நினைச்சேன். அது செத்த மரம் தான், பட்ட மரம் தான். பட்ட மரத்தில் ஊர்ந்து போய் மற்ற உயிர்களை அழிக்கக்கூடிய போர் நடத்துகிற படையை விட பட்டு போகாமல் ஒரு உயிரை காப்பாற்றுவதுதான் நாம் செய்ய வேண்டிய கருணை என்று அந்த உள்ளம் நினைச்சது பாருங்க. அந்த நிமிஷத்திலே தேரை நிறுத்திட்டார். அதில் என்ன ஆச்சரியம் தெரியுமா? கட்டின புறவையை கூட அவுக்கலைங்க, அப்படின்னு நிறுத்திட்டார். எனக்கு ரொம்ப சந்தேகம் வந்தது. தேரை நிறுத்திட்டார், குதிரையும் நின்றுட்டது, அவிழ்த்து விட்டாரா இல்லையான்னு தெரியல. அப்படி குதிரை நிற்குமா அப்படின்னா அது நிற்கும். அது மன்னவனுடைய ஆணையை தவிர மற்றவர்கள் சொன்னால் அந்த இடத்த விட்டு அசையாது. எந்த இடத்துல வள்ளல் பெருந்தகை நிறுத்திட்டாரோ நின்ன நிலையில் குதிரை நிற்கிது. கொடியை படர விட்டுட்டு போக வேண்டிய மன்னன் விறுவிறு விறுவிறு நடந்து போயிட்டான். இப்போது கபிலர் பெருந்தகை பாடுகிறார். அந்தணர், புலனழுக்கற்ற அந்தணர். சங்க இலக்கிய பாடல்களில் அகப்பாடல்களில் ஏராளமான பாடல்களை பாடியவர் கபிலர். கடவுளை பற்றி கடவுள் வாழ்த்து பாடலை ஒரே ஒரு பாட்டு சொன்னார். நல்லவும் தீயவும் அல்ல குவியினர் புல்லிலை எருக்கம் ஆயினும் கடவுள் பேணேம் என்ன ஆங்கு மடவர் மெல்லியர் செலினே கடவன் பாரி கைவன்மையேன் பாடினார்.
நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்கிறீங்க. ஏன்னா அருட்சோதி வள்ளல் பெருமானுக்கு நம்ம வரணும். கோவில்களில் சென்று வழிபாடு செய்கிறீர்கள். ஆளுயர மாலைகள் எடுத்துகிட்டு போகிறீங்க, ரோஜாப்பூ மாலை எடுத்துகிட்டு போகிறீங்க, என்னென்ன மாலைகளோ எடுத்துகிட்டு போகிறீங்க. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல்லை கொண்டு போய் ஒரு பக்தன் கும்பிடுறான். ரெண்டுமே இல்லை, கற்பூரத்தை வாங்கி கொளுத்துறவன் இருக்கான். எதுவுமே இல்லைன்னு கைகளை கூப்பி தொழுறான். இப்போ உள்ளே இருக்கிற கடவுள் ரோஜா மாலை கொண்டு வந்தவருக்கு பெரிய கொடையும், அருகம்புல் கொண்டு வந்தவனுக்கு கொஞ்சம் போல கொடையும், கற்பூரம் ஏற்றுறவனுக்கு கையில் கொஞ்சம் காசும், வெறுமனே வந்தவனுக்கு சும்மா போன்னு அனுப்புவாரா? நல்லவும் தீயவும் அல்ல குவியினர் புல் இலை எருக்கு ஆயினும் கடவுள் அவை பேணுவது இல்லை. வந்திருக்கிற பக்தனின் துயரம் என்ன என்று தெரிந்து கொண்டு அவருக்கு அவருக்கு வேண்டிய அருளை கொடுப்பதுதான் அந்த இறைவனுடைய கடமை. அந்த கடமையை செய்கிறவன் வள்ளல் பாரின்னார். இப்ப நினைச்சு பாருங்க, வாழையடி வாழையென வந்த இந்த எனக்கு போற போக்கில் இப்போ எல்லாரும் சொல்லி அர்த்தம் இல்லாமல் ஆக்கின வார்த்தை, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஒருத்தர் வாடுறதே இல்லை. வீட்டில் புல்லு முளைச்சா முதல்ல புடுங்கி எறிகிற ஆள் நம்மளாக தான் இருக்கிறோம். எங்கே வாடுறோம், எங்கே தேடுறோம்? பொய் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுறதில்லை, செய்கிறது தான் நம்ம வேலையாக இருக்குது. இந்த உணர்வை, அந்த முல்லைக்கொடிக்கு வாடுகிற வள்ளல் பெருந்தகையினுடைய உணர்வை, உழவு மக்களினுடைய துயர வாழ்க்கையை ஒன்றி மனமும் செயலும் ஒன்றி நினைக்கிற போதுதான் இந்த அருட்பிரகாச பெருந்தகையின் உணர்வு நமக்கு வருகிறது. இந்த உணர்வு இறைவன் தந்த உணர்வு. இப்போ சில சமயங்களில் நிறைய பேர் பெரியவங்க சொல்கிறாங்க, எதுக்குங்க முதல் 3 4 5 திருமுறைகள்லாம் படிச்சுட்டு நேராக 6ஆம் திருமுறை படிச்சுட்டு வந்துடலாமே. எடுத்த உடனே எம்ஏ பாஸ் பண்ண முடியாது. முதல் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, அந்த படிநிலைகளை வள்ளல் பெருமான் அவர் கடந்து போகக்கூடிய வள்ளல் உடையவர் தான். ஆனால் நமக்காக அந்த படிநிலைகளை கடந்து அந்த துன்பங்களை அனுபவித்து கொண்டு தம் துன்பத்தை அவர் துன்பமாக மாற்றி இறைவன் கருணையை தன்மொழியாக கொடுப்பதற்கு இறங்கி வருவதற்கு பேர் அவதாரம். இறங்கி வருகிற கருணை. அவர் என்ன தப்பு பண்ணார், அவர் என்ன துன்பப்பட்டார், ஆனால் அவர் ஏன் அழுதார்? அவருக்காக அழல, நமக்காக அழுதார். ஆன்மாங்களின் துயரங்களுக்காக எண்ணி அழுதார். அந்த அழுகையை போக்குவதற்கு பெற்ற தாய் போல இருக்கக்கூடிய வான்கருணை இறைவன் வந்துட்டார். இதை எண்ணி முதல் பாடல்களில் ஒரு இடத்துல ஒரு பாடலில் சொல்றார், வந்தித்தேன் பிட்டுகந்த வள்ளலே. இப்போ நீங்கள் மதுரைக்கு போகணும், பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானை சொல்றார். பிட்டுக்கு மண் சுமந்த பெருமான் மாணிக்க வாசக பெருமானின் பாட்டுக்கு சுமக்கலை. இந்த திருக்கூட்டத்தில் Arutperunjothi vallalarஐ தரிசிக்க பெரும் பணக்காரர்களும் வருவாங்க. இந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒரு அம்மா தின்பண்டத்தை விற்றுக்கிட்டு இருப்பாங்க.
அவங்களும் கூட அருட்பிரகாச வள்ளலுக்கு அடக்கமான தொண்டருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. தினந்தோறும் பிட்ட வைக்கிற அந்த பாட்டி இன்னைக்கு அணையில் வெள்ளம் பெருகி போயிடுது, வீட்டுக்கு ஒருத்தர் அணை அடிக்க வரணும்னு சொன்ன உடனே எல்லார் வீட்டுக்கும் ஆஜராயிட்டாங்க. என் ஆதார் கார்டுக்கு ஒருத்தர் கிடைக்கல, நான் அடைக்க போக முடியாது, என் ஆதார் கார்டு இருக்குது, ஆதார் கார்டை பாதுகாத்துக்கணும்னா நான் ஓட்டு போடுற மாதிரி இந்த இடத்துல நான் அணை அடைக்க போகணும், எனக்கு ஆள் இல்லை, யாராவது கூலிக்கு வருவாங்களாங்கிற போது சிவபெருமானே கூலிக்கு வேலையாளாக வந்தார். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். வந்தவர் நேர கழுவிக்கிட்ட வந்தார். இந்த சோறு சிவபெருமான் அவர் கையிலிருந்து போடலைங்க, மனுஷன் போட்ட சோத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு தான் நமக்கு திருப்பி கொடுத்துருக்கிறார். அதனால தான் பிட்டுகந்த பெம்மான்னு அவர் பாடுறார். இந்த பசியோடு வந்தேன்னாரு. நீ கூலிக்கு வேலைக்கு வேணும்னா முதல்ல கூலியை கொடு, அப்புறம் வேலை செய்கிறேங்கிறார். அப்போ நான் உதிர்ந்த பிட்டு தான் உனக்கு தருவேன்னு சொன்னார். என்ன அவசரமோ தெரியல, எப்போவுமே சரியாக தொழில் செய்கிறவங்களுக்கு தப்பு வராது. நல்லா சமைக்கிற அம்மாக்களுக்கு தெரியும், எந்த கைப்பக்குவத்தோடு இருக்கும். ஆனால் அன்றைக்கு மட்டும் பிட்டு செய்கிற அம்மா அந்த குழல்ல வச்சா ஒரு பிட்டு கூட ஒட்ட மாட்டேங்குது, பூரா உதிர்ந்து போயிடுது. அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. அந்த புட்டு புண்ணியம் செஞ்சு இறைவனுடைய திருவயிற்றை போய் அடையணும்னு அடைஞ்சதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் மிகைப்படுத்த உட்படையாக தெரியுது. ஆனால் அந்த தாய் இருக்காள்ல, வந்தி கிழவி இருக்காள்ல, வந்தி கிழவி கிட்ட பசியோடு ஒருத்தர் வந்தேன்னு சொன்னார்ல, உதிர்ந்த பிட்டு தான் உனக்கு தருவேன்னு சொன்னார்ல, புட்டு உதிராமத்தானே செய்யணும், உதிராம செய்யணும்னு அறிவு சொல்லுது. பசியோட ஒரு மனுஷன் வாசல்ல நிற்கிறானேன்னு அந்த உள்ளம் பதறுது, அந்த உள்ள பதறல்ல கை நடுங்குது, குழல்ல வைக்கிற புட்டு உதிர்ந்துடுது. இந்த பசியின் உணர்வை ஒரு தாய் தான் அறிந்து கொள்ள முடியும். அப்படி அந்த பிட்டு கொடுத்த அந்த பிட்டுக்காக உணவு உகந்து வந்திருக்கக்கூடிய பெருமான் வந்தி தேன் பிட்டுன்னு. இது ரொம்ப விளக்கம் சொன்னா இந்த ஒரு பாட்டுக்கே நேரமாயிடும். வந்தி தேன் பிட்டுண்ட வள்ளலே நின் அடி யான் சிந்தித்தேன் எனல் சிரிப்பன்றோன்னாரு. இதை சொன்ன உடனே முருகா இன்னைக்கு நான் உன்னை நினைச்சிட்டேன் அப்படின்ன உடனே இறைவன் என்ன நினைக்கிறாராம், சிரிக்கிறாராம், கிண்டலாக சிரிக்கிறாராம். ஏண்டா நீயா நினைச்ச, உன்னை நினைக்க வச்சது நான் தான்டா. சிரிப்பேன் என்னின் சிந்தித்தேன் என்றன் சிரிப்பன்றோ பந்தத்தார் சிந்து சிந்திப்பித்து எனது சிந்தையுள் நின்று பொன்னருளே வந்து சிந்திப்பில் மறந்து நான் உன்னை சிந்திச்சேன்னு சொல்றது எவ்வளவு ஆணவம். அடுத்து இன்னொரு பாட்டு சொல்றேன், நான் தான் பாடினேன், நான் அன்னைக்கு 100 பாட்டு பாடிட்டேன், Thiruarutpa விண்ணத்தை முழுசு நான் பாடிட்டேன்னு நினச்சிட்டு நான் நினச்சிட்டுன்னு வச்சுங்க, அது பொய்யுங்க. நம்மளே இந்த இடத்துல உட்காந்து படிக்க வச்சது வள்ளல் பெருமான் இல்லாமல் நான் எங்கே படித்தேன்? அடுத்த பாட்டில் சொல்கிறார், தேன் என்ற இன்சொல் தெரிந்து நினை பாடுகின்றேன் நான் என்று உரைத்தல் நகையென்றோ. இது நான் பாடின பாட்டா? இதெல்லாம் நீ தந்த பாட்டு. நினது உரையே எனது உரையாக ஏற்றுக்கொண்டு தந்த பாடலை நான் பாடித் தொழுதேன் என்று சொல்லுகிற நிலையில், அந்த பெருமான் சொல்லி பாடுகிற நிலையிலே தான் இந்த உயிர்களுக்கு கருணையாக இருக்கக்கூடிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நமக்கு உணர்விக்கிறார். அறிவுன்னு நான் சொன்னேன். ஓரறிவு ஈரறிவு உயிர் என்று சொல்லுகிற போது ஆறறிவு உயிர் என்பது ஆறு அறிவுடைய உயிர்களையும் தன்னறிவாக ஏற்றுக்கொள்ளுகிற நிலையில் பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் எல்லா உயிருடைய துன்பங்களையும் நீக்க வேண்டும். வள்ளல் பெருந்தகைக்கு ரெண்டு பெருந்துன்பம் தெரியுது. ரெண்டு சொல்லுங்க. நோய் என்று ஒரு சொல் இருக்கு, பிணின்னு ஒரு சொல் இருக்கு. நோய் வேற, பிணி வேற. நோய் எப்ப தெரியுமா வரும்? உடல் நொய்ந்து போன போது நோய் வரும். அது வரும் போகும், தலைவலி மாதிரி வரும் போகும். அது நொய்ந்து போன போது வரும். நொய்ந்து போகிற போது வருவது நோய். பிணி இருக்குது பாருங்க, அது நம்மளை போட்டு கட்டி பிணிச்சிருக்கிறதுக்கு பேர் பிணின்னு பேர். ரெண்டு பிணி. ஒன்று மிக முக்கியமான பிணி பசிப்பிணின்னர். அதுதான் பாவிகளுக்கெல்லாம் மூலங்களாக இருக்கிற பாவின்னர். பசிப்பிணி என்னும் பாவி அது. யார்? மணிமேகலை சொல்ற. மணிமேகலையில் வருகிற ஒரு பெண் காய சண்டிகையாக ஏந்தி வந்து எல்லோருக்கும் உணவு கொடுத்தது என்பது பழங்கதை. எதுவும் இல்லாமல் எம்பெருமான் கருணையினாலே அன்று போட்ட அமுது இன்று வரைக்கும் வற்றாமல் வாரி வழங்குகிறது என்றால் இது வாழையடி வாழை எந்த ஒரு திருமரபின் நெறியிலே இருந்து இந்த பசிப்பிணி முற்றிலும் அருக வேண்டும் என்று அவர் செய்த பவத்திரம் இன்றைக்கு ஒளிந்திருக்கிறது. முதல் பிணி பசிப்பிணி. பசிப்பிணின்னு சொல்லிட்டு பட்டினி என்பதை இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்டா லேட்டு, அதான் பட்டினின்னு நினைக்கிறாங்க. ஒரு வேளை சோறு இல்லாமல், இரண்டு வேளை சோறு இல்லாமல், ஏன் ஒரு நாட்கள் இரண்டு நாட்கள் உணவில்லாமல் தவித்த உயிர்களுக்கு அது தெரியும் எவ்வளவு துன்பமானதுன்னு. சிறு குடலை பெருங்குடலும் தின்கிற மாதிரி அந்த பசி பிணி இருக்குது பாருங்க. குடம்பை முறுக்கி உருக்கி எடுக்கிற போது ஒரு கவளம் சோறு எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு அனுபவிக்கிறது இருக்குது பாருங்க. அந்த பசிப்பிணி கடந்தவர்களுக்குத்தான் தெரியும். அந்த பசிப்பிணியை வள்ளல் பெருந்தகை நினைத்தால் அவர் அண்ணனோ அவர் பாடுகிற அருளாற்றலோ சித்தாற்றலோ எவ்வளவோ கொடுத்திருக்க முடியும். பட்டினி கிடந்து அந்த பசிப்பிணியை அவர் அனுபவித்தார் என்றால் ஒட்டுமொத்த உயிர்களின் பசிப்பிணியையும் தனதாக அவர் ஏற்றுக்கொண்டு கிடந்த பட்டினிதான் இந்த பசிப்பிணி என்கிற பாவத்திலிருந்து நம்மளை விடுதலை செய்வதற்கான வழியை காட்டி இருக்கக்கூடிய திறவுகோல். இந்த பசிப்பிணி போயிடுச்சு. அடுத்தது ஒரு மாபெரும் பிணி நம்ம பிடிச்சிருக்கு. அந்த பிணிக்கு பேர் பிறவி பிணின்னு பேர். எத்தனை பிறவிகள் ஐயா எடுத்து சொன்னார். நாம் பிறகு இருக்கக்கூடிய பிறவிகள் எத்தனைன்னு எண்ணுனா ஆற்றில் இருக்கக்கூடிய மணலை எண்ணலான்னு கூட எண்ண முடியாது என்று சொன்னார். நீள நினைந்து மாணிக்கவாசக பெருமான் பட்டியலிட்டு காட்டினார். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாடின்ற இத்தாவர சங்கமம்னார். இந்த தாவர சங்கமம் இல்லைன்னா நாம் வாழ முடியாது. அதனால தான் எல்லா உயிரும் இன்புற்று வாழ்வதில் இந்த தாவரங்களுடைய உயிரை வள்ளல் பெருந்தகை நினைத்தார். இந்த தாவர சங்கமத்துள் எல்லா பிறம்பும் பிறந்து இழைத்ததற்கு பின்னால் அரிதாக கிடைத்திருக்கக்கூடியது மானுட பிறவி. இந்த மனிதனாக பிறந்ததுக்கு அப்புறமும் நாயா அலையிறது எத்தனை பேர், ஓநாயா அலையிறது எத்தனை பேர், எதிரிகளுக்கு பள்ளம் பறிக்கக்கூடிய முதலைகளாக இருக்கிறது எத்தனை பேர், ஆறறிவுடைய மனிதனாக பிறந்த பிறகும் கூட ஐந்தறிவுடைய விலங்குகளாக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை சகத்தே திருத்தி சன்மார்க்க சபையில் அடைவித்திடுவதற்கான கல்வியை கொண்டு வருவதற்கு அவர் வந்துட்டார். இவருக்கு முன்னாலே மாணிக்கவாசக பெருந்தகைக்கு முன்னாலே திருஞான சம்பந்தர் வந்தார். அவர் குளத்தங்கரையிலிருந்து பாடி அழுகிற போது பாலுக்கு பிள்ளை வேண்டி அழுகிறது, அன்னையே சென்று அமுதூட்டுக என்ற உடனே பொற்கிண்ணத்தில் பால் கொண்டு வந்து ஞானசம்பந்தர் கொடுத்தார். ஞானசம்பந்த பெருமான் பாடி திருமுறைகளை பாடி இந்த உயிர்களை எல்லாம் உய்வித்தார். அப்பவும் இந்த பிணி விடலை, அப்பவும் மனிதர்களை பிடித்த துயரம் இல்லை. அப்போ மறுபடியும் இந்த மனிதர்களை திருத்த வேண்டுமானால் இந்த மரபில் மீண்டும் ஒருவரை அவதாரம் செய்ய வேண்டும் என்று இறைவன் தெரிந்தெடுத்து கொடுத்த ஒரு உன்னத அவதாரம்தான் ராமலிங்கர் என்கிற வள்ளல் பெருந்தகையை கண்டுபிடிச்சு கொடுத்தார். நீ போ, இந்த இடத்துக்கு போ, நான் போனால் யார் என்ன பாப்பா? பேருக்கு ஒருத்தர் அப்பா இருப்பார், ஒரு அம்மா இருப்பாங்க. அப்பாவும் கைவிட்டுட்டார், அம்மாவும் கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் கைவிட்டாச்சு. பசியோடு இருப்பதற்கு அண்ணன் வீட்டில் இருக்கக்கூடிய அந்நியார் வந்து கொடுக்கணும். அவரும் துயின்று கொண்டிருக்கிறார். துயின்ற நிலையில் இருக்கிற அந்நியாரை எழுப்புவது கூட இன்னொரு உயிருக்கு துன்பம் தரலாகாதே என்று அது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த கொலை செஞ்சவன் கூட சும்மா கிடந்துருவான், குற்றுயிரமாக இருக்கக்கூடிய பட்டினி கிடக்கிறவனால இருக்க முடியாதும்பார். அது ஒரு ரா பட்டினி இருக்குது பாருங்க, தாங்க முடியாத பட்டினி. திருவொற்றியூருக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு இந்த பிள்ளை வெளியில் சொல்ல முடியாமல் வயிற்றுக்கும் மனதிற்கும் இழந்து போராடுகிற போது அந்த தாயுள்ளம் கருணையுள்ளம் கருணை கூர்ந்து பால் சோறு கொடுத்து விட்டு அந்நியார் வடிவத்திலே வந்து கொடுத்ததென்றால் இந்த உயிர்களுக்கு பாலமுது அளித்தால் மட்டும் போதாது, பசி போக்குவதற்கு அன்னமும் பாலிக்க வேண்டும் என்று அம்மை இறங்கி அருளி இவருக்கு ஞான உணவு ஊட்டியதன் இன்னொரு பரிமாணம்தான் இந்த அருட்பிரகாச வள்ளல் பெருந்தகை பசிப்பிணி போக்கினார். பசிப்பிணி போக்குவதற்கு மட்டும்தான் வந்தார் என்று நினைக்கிறீர்களா? இன்னொரு செய்தியும் நான் இந்த இடத்திலே மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். கடையெழு வள்ளல்கள் என்று காட்டிய பாடல்களில் நன்றாக கவனித்து பாருங்கள். தமிழ்நாட்டை ஆண்ட பாரம்பரியம் மிக்க மூவேந்தர்கள் பேர் யார் பேரும் கிடையாது. சேரன் கிடையாது, சோழன் கிடையாது, பாண்டியன் கிடையாது. மீதி இருக்கக்கூடிய கடையெழு வள்ளல்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நிலத்தில் வாழுகிற மலை மக்கள்.
மலைதான் அடுத்தவர்கள் எடுப்பதற்கு எதையும் எடுக்காமல் தன்னிடம் இருப்பதை கொடுக்கக்கூடிய தன்மை மலைக்கு மட்டும்தான் உண்டு. இந்த மலையெல்லாம் நாம் நெருங்குகிற மலை, நெருங்க முடியாத மலைக்கு பேர் அண்ணாமலை. அது ஆதியும் அந்தமும் நெருங்க முடியாத அண்ணாமலையை அண்மிக்கக்கூடிய மலையாக பெருஞ்சோதி வடிவமாக இருக்கிற மலையை கொண்டு வந்து அருட்பெருஞ்சோதியாக வந்து காட்டியது சாதாரண குறியீடு என்று நினைக்கிறீர்களா? இது படிப்பும் இல்லை, வாசிப்பும் இல்லை. தமிழ் 3 சொல் இருக்கு. முதல்ல ரீடிங், உதட்டுக்கும் மனசுக்கும் ஒட்டாமல் வாயில வாசிக்கிறது வாசிப்பு. கொஞ்சம் மனசில் படிக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் படிப்பு. கல் மாதிரி நெஞ்சில் போய் நின்று படிஞ்சா அதுக்கு பேர் கல்வி. இது ஒன்று. கல்வின்னா கல் மாதிரி இல்லை. கல்விங்கிறதுக்கு வேர் சொல் என்னென்னா கல்லுதல்னு பேர். கல்லுதல்னா தோண்டுதல்னு பேர். நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை தோண்டி வெளியிலே எரிந்து விடுகிற போது ஒரு பள்ளம் வரும். இந்த பள்ளத்தில் தான் ஈரம் வரும், ஈரத்தில் தான் அன்பு வரும், அன்பு வருகிற போது தான் இரக்கம் வரும், அங்கே ஜோதி வரும். எங்கே தெரியுமா? ரொம்ப அற்புதமாக மதுரை மீனாட்சி அம்மையை பாடுகிற குமரகுருபர் பாடுகிறார். அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உளக்கோவிலில் ஏற்றும் மணிவிளக்கேன். இந்த அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கிறதற்கே அது குறிஞ்சி நிலத்தில் தான் உண்டு. வள்ளிக்கிழங்குன்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. இவ்வளோ சிறுசு தான் இருக்கும். இந்த சிறுசை நாங்கள் மண்ணில் போட்டு முளைக்க வச்சுருவோம். ஒரு வருஷம் ஆகிடும், 2 வருஷம் ஆகிடும், மறந்தே போயிடும். ரெண்டாவது வருஷம் பொங்கல் வர்ற போது மெல்லிசாக ஒரு கொடி இவ்வளோண்டுக்கு வரும். அப்போ தான் வள்ளி கொடி முளைச்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த வருஷம் பொங்கலுக்கு தோண்டலாம்னு அம்மா சொல்லுவாங்க. கிழங்கை புதைக்கிற போது இங்கே புதைச்சிருப்போம். கிழங்கு அகழ்ந்து எடுக்கணும், வெட்டி எடுக்கிறது இல்லை, அகழ்ந்து எடுக்கணும். வெட்டுறது வேறு, அகழ்தல் வேறு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைநாள் வள்ளுவர். இந்த கிழங்கு அப்படி வெட்டிங்கன்னா காயம் பட்டுரும். இங்கே புதைச்ச கிழங்குக்கு இங்கே குழி தோண்டணும், அவ்வளவு பெருசாக அகலமாக வரும். இப்போ நினச்சி பாருங்க, சின்னதாக இந்த இடத்துல நான் பேசுகிறேன்னு நினைக்கிற ஒரு சின்னத்தனமான எண்ணம், நான்கிற எண்ணம் இருக்கே, சின்ன குழந்தை நானுக்குன்னு தான் வரும், எனக்கு வராது. நான்கிறதுலேருந்து எனக்குன்னு செருக்கு வர வர நான் எனதுன்னு பெருசு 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 பெருசாக ஆகி இந்த கிழங்கு எப்படி அகலமானதோ இந்த ஆணவங்கிற அகந்தை கிழங்கு பெருசாக வந்துடுதான். இதை காயம்பட எடுத்துட்டிங்கன்னா வீணாக போயிடும். அகழ்ந்து எடுக்கணும். அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர். அந்த தொண்டு செய்து பழுத்தது, அது உள்ள ஒரு இருள் இருக்கு, அங்கு ஏற்றக்கூடிய மணி விளக்கு இறைவனுடைய திருவிளக்கு என்று அவர் பாடிக்காட்டுகிறார். அப்போ இவர் கற்ற கல்வி எந்த கல்வின்னு புரிகிறதா? இங்க இருக்கக்கூடிய அகந்தைய முகந்தில் வெளியில் எரிச்சிட்டார். கல்வியும், அந்த கல்வி எப்பேற்பட்ட கல்வி? சாகா கல்வி.
அழியா செல்வமும் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்பதை டிகிரி கொடுக்கிற கல்வின்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிட்டிங்கன்னா நம்முடைய அறியாமை. அது கேடு தருகிற செல்வம், அடுத்தவனை கெடுக்கிற செல்வமாக இப்போ கல்வி இருக்கு, கொடுக்கிற செல்வமாக இல்லை. இவர் கேட்காம கொடுக்கிறார். திருக்குறளுக்கு முத முதல்ல வகுப்பு நடத்தின பெருமான் வள்ளற்பெருந்தகை தான். அப்புறம் தான் பேரவையெல்லாம் வந்தது. இன்னைக்கு உலகம் பூரா திருக்குறளை கொண்டாடுகிறார்கள் என்றால் அதற்கு கொண்டாடுவதற்கு மூல காரணமானவர் வள்ளல் பெருந்தகை. ஏன் தெரியுமா? அங்கிருந்து தான் சாரத்தை எடுத்துக்கிறார். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்பதற்கு விளக்க உரை வேண்டாம், வள்ளல் பெருந்தகையுடைய வரலாறே போதும். அந்த உணர்வில் இருந்து நீங்கள் பெற முடியும். நான் இன்னொன்னும் சொல்லட்டுமா? எந்த செடிக்கும் கொடிக்கும் நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டாங்க, உள்ளத்தினால உணர்வுனால ஊட்ட முடியும். வேளாண் விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய நம்மாழ்வாரோட நான் பல வருஷம் இருந்தேன். அப்போது அவர் தோட்டத்தில் எங்களோட போவார். போகிற போது செடிக்கு தண்ணி வைப்பார், வர வைக்கிறதெல்லாம் பார்த்துட்டே வருவார். திடீர்னு ஒரு வார காலம் வெளிநாட்டுக்கு போயிட்டார். ஒரு வாரம் கழித்து மீண்டும் வந்தார். அவரோட தோட்டத்துக்குள்ளே போனோம். போகிற போது அந்த ஒவ்வொரு செடிகளாக பார்த்துட்டு வர்றார். தண்ணி ஊற்றுனது செடியெல்லாம் பார்த்துட்டு வந்தார். இப்படி வந்தவர் அப்படி தூரத்தில் ஒரு செடியை பார்த்த உடனே விடு விடு விடு, ஐயா ராஜா என் கண்ணு உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னு கவலைப்பட்டுட்டியாடா, இப்படி வாடி போயிட்டியே வதங்கி போயிட்டேன்னு பேசுகிறார். பைத்தியம் மாதிரி அண்ணாச்சி பேசுகிறாருன்னு பக்கத்தில் நின்று கொஞ்சம் கிட்டக்க போன உடனே தான் தெரிஞ்சது, கொஞ்ச நேரம் பேச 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 வாடி போயிருக்கக்கூடிய செடி அப்படி மகிழ்ந்து நெகிழ்ந்து அப்படி சிரித்து மலர்ந்ததை என் கண்ணால் பார்த்தங்க. இது சத்தியம், இது பொய் இல்லை. இது நான் நம்மாழ்வார்ட்ட கற்றுக்கிட்டேன். அவர் இப்போ இல்லை. நான் பாண்டிச்சேரியில் இருக்கிற இடத்துல ஒரு மாடியில் இருந்தேன். எங்கள் அம்மா எங்களை வளர்த்ததை விட சின்ன சின்ன செடிகள் வச்சு அம்மா வளர்ப்பாங்க. ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டாங்க அம்மா. போகிற போது எனக்கு சொன்னது, நீ கதவை ஒழுங்காக போட்டு சாவியை ஒழுங்காக வச்சுக்க, கேஸ் அடுப்பானேன்லாம் சொல்லலை, இந்த செடிக்கு மறந்துடாமல் தண்ணி ஊற்றிரு, காலையில் காக்காய்க்கு சோறு வச்சிரு. எனக்கு சொல்லிக் கொடுக்கறது இதுதான். நம்ம என்னைக்கு அம்மா இருக்கிற போதே காலையில் சீக்கிரம் வந்திருக்க மாட்டோம். அம்மா ஊருக்கு போனதும் காக்கா வந்து எழுப்போம், கடனேன்னு வைப்போம், மறந்து போயிடுவோம். சமயங்களில் இருக்கிற தண்ணியை கொண்டாந்து ஊற்றுவோம். ஒரு வாரம் கழித்து அம்மா வந்த உடனே கதவை திறந்து நேராக செடிக்கிட்ட போய், ஏன்டா அந்த செடிக்கு என்னடா தண்ணி ஊற்றுனேன், இப்படி வதங்கி போயிருக்கேடான்னு சொல்லிட்டு ரெண்டு சொட்டு தண்ணி விட்ட உடனே அப்படி செடி செலுத்து நிற்கும் பாருங்க. நான் அனுபவிச்சேன். இது ரெண்டாவது அனுபவம். மூன்றாவது அனுபவம், இங்கே இருக்க பிள்ளைங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, தொட்டாச்சினிங்கின்னு ஒரு செடி இருக்குது, பார்த்துருக்கீங்களா? நீங்கள் தொட்டா சினுங்கிடும், நான் தொட்டா சினுங்காது.